Welcome students. 11ஆம் வகுப்பு பாடம் விலங்கியல், யூனிட் 3 பாடம் 5 செரித்தல் மற்றும் உட்கிரகித்தல். ஸோ அதான் பார்த்தோம். இப்போ அந்த செரித்தல் மற்றும் உட்கிரகித்தலோட தொடர்ச்சி தான் இப்போ அடுத்து பார்க்க போகிறோம். ஸோ சிறுகுடல் உணவு செரித்தலை நிறைவு செய்வதுடன் செரித்த உணவின் பகுதி பொருட்களை உட்கிரகிக்கும் பணியையும் செய்கிறது. இப்போ சிறுகுடல்ல இருந்து அந்த உணவு செரித்தல் நிறைவு செய்தவுடன் இரைப்பையில் உணவு செரித்தல் அப்படிங்கிறது நிறைவு உற்றவுடையும் செரித்த உணவின் பகுதி பொருட்களை உட்கிரகிக்கும் பணியையும் செய்கிறது. ஸோ இப்போ உணவு செரிமான மண்டலத்தின் மிக நீண்ட பகுதியான சிறுகுடல், உணவு இந்த செரிமான மண்டலத்தோட ஒரு நீண்ட பகுதி அப்படின்னா அது சிறுகுடல். ஸோ இதை வந்து மூன்று பகுதியாக பிரிப்போம். அந்த சிறுகுடல் மூன்று வகையாக முன் சிறுகுடல், இடை சிறுகுடல், பின் சிறுகுடல் என்ற மூன்று பகுதிகளை கொண்டது. ஸோ அப்போ அந்த மூன்று பகுதியில் யூ வடிவ முன் சிறுகுடல் ஏறத்தாழ 25 சென்டிமீட்டர்ஸ் நீளம். நீண்ட இடை சிறுகுடல், அதுக்கடுத்து காணப்படக்கூடிய நீண்ட அந்த இடை சிறுகுடல் அப்படிங்கிறது ஏறத்தாழ 2.4 மீட்டர் நீளமும் பின் சிறுகுடல் ஏறத்தாழ 3.5 மீட்டர் நீளமும் உடையது. அதுதான் அந்த குடலோட அந்த மூன்று பகுதி, முன் சிறுகுடல், பின் சிறுகுடல், அதாவது இடை சிறுகுடல். ஸோ அதுக்கடுத்து முன் சிறுகுடலில் உள்ள, அதாவது சுவரில் உள்ள புரூனர்ஸ் சுரப்பி கோலை மற்றும் நொதிகளை சுரக்கிறது. இந்த புரூனர்ஸ் சுரப்பி அப்படிங்கிறது கோலை மற்றும் நொதிகளை சுரக்கிறது. சிறுகுடலின் மிக நீண்ட பகுதியான பின் சிறுகுடல் பை, பின் சிறுகுடல் ஒரு பை போன்ற பெருங்குடல் பிதுக்கத்தில் திறக்கின்றது. பின் சிறுகுடலின் கோலை படலத்தில் எண்ணற்ற இரத்த நாள செறிவுடைய குடல் உறிஞ்சிகள் உள்ளன. அதாவது வில்லின்னு சொல்லுவோம், இரத்த நாள செறிவுடைய குடல் உறிஞ்சிகள், அதாவது வில்லி. சிறுகுடல் குடல் உறிஞ்சிகள் அப்படின்னு சொல்லுவோம். இதில் நிறைய இரத்த நாளங்கள் இங்கே தான் காணப்படுகிறது. இது நிணநீர் நாளம். இந்த பகுதிக்கு லாக்டியல் குழல். இது வந்து லிபர்கான் சொல்லுவோம், லிபர்கான் மடிப்புகள். இந்த இடத்துல மடிப்புகள் போன்று காணப்படுது இல்லை. இது அதே பகுதி வந்து என்ன, இதில் தான் செல்கள் காணப்படுது, எபிதிலிய செல்கள். இது வந்து இரத்த தந்தூக்கிகள், அதாவது இரத்த நாளங்கள், குடல் உறிஞ்சி, நியூட்ரிஷனை அப்சர்வ் பண்ணக்கூடியது. ஸோ அதுக்கடுத்து இதுதான் அந்த செல்ஸ், எபிதிலிய செல்ஸ்கள். இங்கே பார்த்தோம்ல எபிதிலிய செல்ஸ் இந்த மடிப்புகளில் காணப்படக்கூடியது. இந்த மடிப்புகள் தான் இது. அதோட அடிப்பகுதி இது வந்து வெற்றிட பகுதி, குடல் நுண் உறிஞ்சி மேற்பரப்பு. இந்த பகுதியில் தான் ஒரு ஸ்பாஞ்ச், ஒரு த்ரெட் லைக் ஸ்ட்ரக்சரில் ஒரு ஸ்பாஞ்ச் போன்று இருக்கும். அதை தான் குடல் உறிஞ்சி. இந்த பகுதி தான் குடலை ஒரு, அதாவது குடல் உறிஞ்சின்னு சொல்லுவோம், உறிஞ்சக்கூடியது. இங்கே இந்த மடிப்புகள் போன்று காணப்படக்கூடியது தான் இந்த எபிதிலிய செல்கள். இது எல்லாமே இரத்த நாளங்கள், நிணநீர் நாளம், இரத்த நாளங்கள் இந்த பகுதிக்கு பேர். இதுதான் அதோட செல்ஸ். ஸோ இதுக்கடுத்து இதான் அந்த குடல் உறிஞ்சி. இங்கே பார்த்தோம்ல இந்த செல்ஸில் இதை போன்று காணப்படுதுல, அது மாதிரி இதுதான் அந்த குடல் உறிஞ்சி. பெரிய பட்டை வடிவ மடிப்புகள் கெர்கிங் வால்வு அப்படின்னு சொல்லுவோம். இதான் பட்டை வடிவ மடிப்புகள், கெர்கிங் வால்வு, சிறுகுடல் உறிஞ்சிகள். மேலே இருக்கக்கூடிய அந்த இரத்த நாளங்கள், இரத்த தந்தி, கல்லீரல் போர்ட்டல் சிரைக்கு ரத்தத்தை கடத்தும் சிரை. இந்த ப்ளூ கலரில் இருக்கக்கூடியது கல்லீரல் போர்ட்டல் சிரைக்கு என்ன ரத்தத்தை கடத்தும் சிரை. இது வந்து தசை அடுக்கு. இந்த பகுதிக்கு பேர் இதுதான் தசை அடுக்குகள் அப்படின்னு சொல்லுவோம். இதான் அந்த குடல் பகுதிகள். இந்த குடல் பகுதியில் தான் அந்த குடல் உறிஞ்சிகள்ங்கிறது காணப்படுது. அது மேற்பகுதியில் இரத்த நாளங்கள் காணப்படுகிறது. இதான் சிறு குடல் உறிஞ்சிகள் எவ்வாறு இந்த நியூட்ரிஷனை உறிஞ்சக்கூடியது. இதுதான் அந்த பகுதி. இங்கேயும் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரு ஏரோ மார்க். இந்த மடிப்புகள் தான் இந்த குடல் உறிஞ்சிகள். ஸோ இந்த குடல் பகுதிக்கு மேலே காணப்படக்கூடியது இரத்த நாளங்கள். அதான் நம்ம இங்கே பார்த்தது வில்லி. ஸோ இவை செரிக்கப்பட்ட உணவினை உட்கிரகிக்கும் பரப்புகள் அப்படின்னு ஆகும். உட்கிரகிக்க பரப்புகள், அது அதில் உள்ள நியூட்ரிஷனை அப்சர்வ் பண்ணக்கூடியது அந்த உட்கிரகிக்க கூடிய பகுதி. இந்த நீட்சிகளின் உட்பகுதியில் எண்ணற்ற நுண் குடல் உறிஞ்சிகள் உள்ளன. இந்த நிறைய குடல் உறிஞ்சிகள், அதை இப்போ பார்த்தோம்ல, மைக்ரோவில்லின்னு சொல்லுவோம். எண்ணற்ற இந்த நீட்சிகளோட உட்பகுதியில் எண்ணற்ற நுண் குடல் உறிஞ்சிகள் அப்படிங்கிறது காணப்படுது. இதுக்கு என்ன பேர் அப்படின்னா இதன் விளிம்பு அப்படிங்கிறது புருசு விளிம்பு போல் உள்ளதால் உட்கிரகிக்கும் பரப்பு வெகுவாக அதிகரிக்கிறது. அது வந்து ஒரு புருசு போன்று காணப்படுது. இப்போ நம்ம பார்த்தோம்ல நம்ம அந்த மடிப்புகள், எபிதிலியல் செல்ஸ் உள்ள மடிப்புகள். ஸோ அதுக்கடுத்து நுண்குடல் உறிஞ்சிகளுடன் சிறுகுடலின் கோழைப்படலத்தில் கோழையை சுரக்கும் கோப்பை வடிவ செல்களும் லிம்போசைட்டுகளை உருவாக்கும் நிணநீர் திசுவான பேயர்ஸ் திட்டுகளும் உள்ளன. அதுதான் கோழைப்படலத்தில் கோழையை சுரக்கக்கூடியது. நுண்குடல் உறிஞ்சிகளுடன் பின் சிறுகுடலில் கோழைப்படலத்தில் கோழையை சுரக்கும் கோப்பை வடிவ செல்களும் லிம்போசைட்டுகளை உருவாக்கும் நிணநீர் திசுவான பேயர்ஸ் திட்டுகளும் உள்ளன. இந்த பேயர்ஸ் பேச்சஸ்ன்னு சொல்லுவோம். பேயர்ஸ் பேச்சஸ் அந்த கோழை, இது ரெண்டுமே வந்து அந்த சிறுகுடலில் வந்து ஏதாச்சும் ஜேர்ம்ஸ் வந்துச்சுன்னா அதை தாக்கி அழிக்கக்கூடியது. இந்த கோழையில் பட்டு அதை தாக்கி அழிச்சிடும். இந்த பேயர்ஸ் திட்டுகளும் நிணநீர் உறுப்புகள்னு சொல்லுவோம், லிம்பாய்டாக இருக்கும். அதுவும் வந்து என்ன, அங்கே வரக்கூடிய அந்த ஜேர்ம்ஸை கில் பண்ணுறது தான் அதோட வேலை, அந்த பேயர்ஸ் திட்டுகளோட வேலை. அப்போ சிறுகுடலின் குடல் உறிஞ்சிகளின் அடிப்பகுதியில் சக்கஸ் என்ட்ரிகஸ் என்னும் குடல் நீர், அதாவது சிறுகுடல் நீரை சுரக்கும் லிபர்கான் மடிப்புகளும் உள்ளன. அதான் சிறுகுடலின் குடல் உறிஞ்சிகளின் அடிப்பகுதியில் சக்கஸ் என்ட்ரிகஸ் என்னும் சிறுகுடல் நீரை சுரக்கக்கூடிய லிபர்கான் மடிப்புகள். அப்போ சிறுகுடல் நீரை சுரக்கக்கூடியது தான் இந்த லிபர்கான் மடிப்புகள். இந்த லிபர்கான் மடிப்புகள் சிறுகுடலின் குடல் உறிஞ்சிகளோட அடிப்பகுதியில் காணப்படுது. அதுக்கு தான் என்ன பேர் அப்படின்னா சக்கஸ் என்ட்ரிகஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது சிறுகுடல் நீரை சுரக்கும் லிபர்கான் மடிப்புகள்.
அதுக்கடுத்து பெருங்குடலில் பிதுக்க பகுதியில் பெருங்குடல் பகுதி, மலக்குடல் என்ற மூன்று பகுதிகள் உள்ளன. பெருங்குடலில் வந்து என்ன, பிதுக்க பகுதி, பெருங்குடல் பகுதி, மலக்குடல் பகுதி அப்படிங்கிற ஒரு மூன்று பகுதிகள் காணப்படுது. இதுதான் இந்த குடல் அப்படிங்கிறது. இது பின் சிறுகுடல் இணையக்கூடியது. பெருங்குடலோட இந்த பின் சிறுகுடல் இணைந்து இந்த இதான் இந்த இடத்துல இப்படி இப்படி காணப்படும்ல, இந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த வால்வு எல்லாமே அது சிறுகுடல். இதுதான் அது இணையக்கூடியது. இந்த ஒரு ஓப்பனாக இருக்கக்கூடிய இது இந்த பகுதி, இந்த பின் சிறுகுடல் இணையக்கூடிய பகுதிக்கு கீழ்ப்பகுதியில் தான் குடல் வாழ்வுங்கிறது காணப்படுது. இது வந்து குடல் பிதுக்கம். இந்த பகுதிக்கு பேர் இலியோசீக்கல் தசை, அதாவது இலியோசீக்கல் தசை வாழ்வு இந்த இடத்துக்கு பேர். ஸோ இதே வந்து என்ன, ஏறு பெருங்குடல், கிடைமட்ட பெருங்குடல், இறங்கு பெருங்குடல், பெருங்குடல் மடிப்பு. சரி, அதுக்கடுத்து எஸ் வடிவ சிக்மாய்டு குடல் இந்த பகுதிக்கு பேர். அடுத்து மலை கால்வாய், இது மலத்துளை தான் பெருங்குடல். ஸோ இதைத்தான் பெருங்குடலை வந்து பிதுக்க பகுதி நான் மூன்று பகுதியாக பிரிப்போம்னு பார்த்தோம். இதான் பெருங்குடலில் பிதுக்க பகுதி, பெருங்குடல் பகுதி, மலக்குடல் என்னும் மூன்று பகுதிகள் உள்ளன. சிறுகுடல் பெருங்குடலுடன் பிதுக்க பகுதியில் இணைகிறது. அப்போ சிறுகுடல் அப்படிங்கிறது பெருங்குடலுடன் பிதுக்க பகுதியில் இணையுது. நம்ம இங்கே பார்த்தோம்ல, அதாவது குடல் பிதுக்க பகுதி, இந்த பிதுக்க பகுதியில தான் இந்த சிறுகுடல்ங்கிறது இணையுது. சிறுகுடல் பெருங்குடலுடன் பிதுக்க பகுதியில் இது இணைகிறது. அப்போ குடல் பிதுக்க பகுதி அப்படிங்கிறது குடல் பிதுக்கம், இதுதான் அந்த பகுதி. ஸோ இந்த பகுதியில் இணையுது. இப்போ ஸோ அந்த பிதுக்க பகுதியில் தான் சிறுகுடல் இணையுது. ஸோ இதோடனோட அடிப்பகுதியில் ஒரு குறுகிய விரல் தன்மை கொண்ட ஒரு நீட்சி காணப்படுது. இந்த நீட்சிக்கு என்ன பேர் அப்படின்னா குடல் வாழ்வு. அந்த நீட்சிக்கு என்ன பேர் அப்படின்னா குடல் வாழ்வு. தாவர உண்ணிகளில் குடல் பிதுக்கம் பகுதியும் குடல் வாழ் பகுதியும் மிக பெரியதாக அமைந்துள்ளது. இங்குள்ள நன்மை, அதாவது நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள். அதுக்கு முன்னாடி அந்த குடல் வாழ்வு அப்படிங்கிறது பிதுக்க பகுதியில் உள்ள அந்த சிறுகுடலுக்கு பின்பகுதியில் ஒரு விரல் போன்ற நீட்சி காணப்படுது. அதுதான் இந்த குடல் வாழ்வு. இங்கே காணப்படுதுல அந்த சிறுகுடலுக்கு கீழ் பகுதியில், அதான் அங்கே கொடுத்துருந்தாங்க ஒரு நீட்சி. ஸோ அதுக்கடுத்து தாவர உண்ணிகளில் குடல் பிதுக்க பகுதியும் குடல்வால் பகுதியும் மிக பெரியதாக அமைந்துள்ளது. இங்கே இருக்கக்கூடிய அந்த குடல் வாழ்வு பகுதி, குடல் பிதுக்க பகுதி ரொம்ப பெரிதாக இருக்குது. ஸோ இங்குள்ள நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் செல்லுலோஸ் செரித்தல், இங்குள்ள நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் செல்லுலோஸ் செரித்தலுக்கு உதவுகின்றன. ஸோ கோலன் மற்றும் பெருங்குடலானது ஏறுகுடல், கிடைமட்ட குடல், இறங்கு குடல் மற்றும் சிக்மாய்டு குடல் என்ற நான்கு பகுதிகளை கொண்டது. ஸோ பெருங்குடலின் உள்பகுதியில் பை போன்ற விரிவுகள் அப்படிங்கிறது ஒன்று காணப்படுது. அதுக்கு ஹாஸ்டிரா அப்படின்னு சொல்லுவோம். அதை ஒருமையில் ஹாஸ்டிரம் எனப்படும். இதான் அந்த பை போன்ற அமைப்பு. இந்த பெண் உள்பகுதியில் வந்து ஒரு பை போன்ற அமைப்பு காணப்படுதுல, இதுக்கு ஹாஸ்டிரம் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து நான்கு பகுதியாக பிரிப்போம். ஏறு பெருங்குடல், கிடைமட்ட பெருங்குடல், அப்புறம் இறங்கு பெருங்குடல், அதுக்கடுத்து சிக்மாய்டு குடல்.
அதான் பெருங்குடலானது ஏறு கிடைமட்ட குடல், ஏறு குடல், இறங்கு குடல், சிக்மாய்டு குடல். அதான் ஏறு குடல், கிடைமட்ட குடல், இறங்கு குடல், சிக்மாய்டு குடல் என்ன நான்கு பகுதிகள் உள்ளன. இந்த பெருங்குடல் என்னும் உட்பகுதியில் ஒரு பை போன்ற அமைப்பு காணப்படுகிறது. இந்த பை போன்ற அமைப்புக்கு காஸ்டிரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கடுத்து எஸ் வடிவ சிக்மாய்டு குடலின் தொடர்ச்சியாக இந்த இடத்துல காணப்படுதுல, இதான் எஸ் வடிவ சிக்மாய்டு குடல். இதோட தொடர்ச்சியாக மலக்குடல் உள்ளது. அதான் சிக்மாய்டு குடல், மலக்கால்வாய், மலத்துளை. இது அந்த மலக்குடல் அப்படிங்கிறது. மலக்குடல் உள்ளது. மலக்குடலில் மலப்பொருட்கள் வெளியேற்றப்படும் வரை சேமிக்கப்படுகிறது. இந்த மலக்குடலில் மலப்பொருட்கள் சேமிக்கப்படும் வரை, சேமிக்கப்படக்கூடிய அந்த மல பொருட்கள் வெளியேற்றப்படும் வரை அது என்ன அங்கேயே இருக்கும். மலக்குடலில் வெளியேற்றப்படும் வரை சேமிக்கப்படும். மலக்குடல் மலத்துளையில் திறக்கிறது. ஸோ மலத்துளை ஈரடுக்கு சுருக்கு தசைகளால் ஆனது. அந்த இரைப்பையில் எப்படி கார்டியாக் அண்ட் பைலோரிக் சுருக்கு தசைகள் காணப்பட்டதோ அதே மாதிரி மலக்குடலிலும் வந்து சுருக்கு தசைகள்ங்கிறது காணப்படுது. ஸோ மலத்துளை ஈரடுக்கு சுருக்கு தசைகளால் ஆனது. மலத்துளையை சுற்றியுள்ள கோழைப்படலம், மலை துளையை சுற்றி உள்ள அந்த கோழைப்படலம் பல செங்குத்து மடிப்புகளால் ஆனது. பல துளையை சுற்றி உள்ள அந்த கோழை படலத்துக்கு, அதான் கோழை படலம் அப்படிங்கிறது பல செங்குத்து மடிப்புகளால் ஆனது. இம்மடிப்புகளில் தமனிகளும் சிரைகளும் உள்ளன. ஸோ அப்போ அந்த மடிப்புகளில் தமனிகளும் சிரைகளும் ரத்த நாளங்கள் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து இடத்துல ஏற்படும் புடைப்புகளால் மூலம் அல்லது ஹெமராய்ட்ஸ், மூல நோயின்னு சொல்லுவாங்க ஹெமராய்ட்ஸ் அப்படின்னா. அந்த இரத்த நாளங்கள் உள்ள அந்த பகுதியில் ஏதாச்சும் புடைப்புகள் ஏற்பட்டால் அதுதான் மூலம்னு சொல்லுவோம், மூல நோய் தோன்றுகிறது அப்படின்னு. ஸோ இதுக்கடுத்து உணவு பாதை, அதாவது உணவு பாதையும் திசுவியல் அப்படின்னு சொல்லுவோம். இது அந்த வாய்க்குழி பகுதி. இது வந்து பற்கள், உறுதியான மேலெண்ணம், என்ன மென்மையான இந்த சென்டர் பகுதிக்கு பேர் மென்மையான மேலெண்ணம். இது உறுதி, இது ஸ்ட்ராங்காக இருக்கும், இது மென்மையாக இருக்கும். நான் உறுதியான மேலெண்ணம், மென்மையான மேலெண்ணம். இது நாக்கு முன்பகுதி, இந்த பகுதி முன்பகுதி, இது பின்பகுதி. பின்பகுதியில் தான் பெருநுள்ளம் என்ன பகுதியில் பின்பகுதியில் ஒட்டப்பட்டிருக்கும் நாக்கு. இது அடி வாய்ப்பகுதி, வாய்ப்பகுதியோட அடிப்பகுதி. வாய்க்குழி கோழைப்படலம், இந்த இடத்துக்கு இருக்கக்கூடியது வாய்க்குழி கோழைப்படலம், கோழையை சுரக்கக்கூடியது. நம்ம பார்த்தோம்னா அந்த தொண்டை பகுதியில் இருபுறமும் டான்சில்கள் காணப்படும். நிணநீர் உறுப்புகள், டான்சில்கள்னா ஜெர்ம்ஸை கில் பண்ணக்கூடியது. இந்த இது ஒன்று, இது ஒன்று, இது ரெண்டும் தான் டான்சில்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது உள்நாக்கு, நம்ம வாயை திறந்தாவே கூட இது தெரியும், உள்நாக்குன்னு சொல்லுவோம். இதுதான் உள்நாக்கு, இதுதான் வாய்க்குழி பகுதி. ஸோ அதுக்கடுத்து திசுவியல்.
உணவு பாதையின் திசுவியல். உணவுக்குழல் முதல் மலக்குடல் வரையிலான உணவு பாதையின் சுவர் 4 படலங்களால் ஆனது. அதாவது உணவுக்குழல் முதல் மலக்குடல் வரை உணவு பாதையோட அந்த சுவர் வந்து 4 படலங்களால் ஆனவை. அவை வந்து செரோசா, தசையடுக்கு, கோழை கீழ்ப்படலம், கோழை படலம் ஆகியனவாகும். இதுதான் செரோசா, உணவு பாதையோட படலங்கள். இது செரோசா வெளிப்பகுதி, இது வந்து உள் வட்ட தசைகள், இது வெளி நீள்வாக்கு தசைகள், இது வந்து என்ன கோழை கீழ்ப்படலம். இந்த பகுதிக்கு பேர் வந்து கோழை படலம். இது வந்து உட்குழல் பகுதி, உட்குழல் பகுதி அப்படின்னு சொல்லுவோம். உணவுக்குழல் முதல் மலக்குடல் வரையிலான உணவு பாதைங்கிறது 4 படலங்களால் ஆனது. அவை செரோசா, கோழை கீழ்ப்படலம், கோழை படலம், தசை அடுக்கு. இதுதான் அந்த வெளி நீள்வாக்கு தசைகள், உள் வட்ட தசைகள், வெளி நீள்வாக்கு தசைகள், கோழை கீழ்ப்படலம், கோழை படலம். இந்த 4 பகுதிகள் தான் இந்த உணவுக்குழல் முதல் உணவு பாதையின் சுவர் மலக்குடல் வரையில் உள்ள அந்த சுவர் பகுதியில் காணப்படக்கூடிய படலங்கள். செரோசா என்ன வெளியடுக்கு, உள்ளுறுப்பு பெரிட்டோனிய அடுக்கு, இணைப்பு திசு, மெல்லிய தட்டை எபிதிலிய செல்களால் ஆனது. இப்போ இந்த வெளியில் காணப்படக்கூடிய அந்த வெளியடுக்கு செரோசான்னு சொல்லுவோம். இந்த அடுக்கில் உள்ள திசுக்கள் அப்படிங்கிறது என்னென்ன அப்படின்னா, அந்த வெளியடுக்கில் உள்ளுறுப்பு பெரிட்டோனிய அடுக்கு, இணைப்பு திசு, மெல்லிய தட்டை எபிதிலிய செல்கள். என்ன இணைப்பு திசுங்கிறது காணப்படுது. என்ன மெல்லிய தட்டை எபிதிலிய செல்கள்ங்கிறது இந்த செரோசா பகுதியில் காணப்படக்கூடியது செல்கள்ங்கிறது காணப்படுது. அதுக்கடுத்து வட்டத்தசைகள். வட்டத்தசைகளில் வந்து நீள்வாக்கு தசைகள், நரம்பு வலைப்பின்னல், இணை பரிவு மண்டல நரம்பிழைகள் ஆகியன உள்ளன. என்ன இணை பரிவு மண்டல நரம்பிழைகள் ஆகியன உள்ளன. அதான் தசை அடுக்கில் வட்ட தசைகள், நீள்வாக்கு தசைகள், நரம்பு வலைப்பின்னல், இணை பரிவு மண்டல நரம்பிழைகள் ஆகியன உள்ளன. இங்கு தோன்றும் அலை இயக்கம், இதில் ஏற்படக்கூடிய அலை இயக்கம் இணை பரிவு மண்டல நரம்பிழைகளால் கட்டுப்படுத்தப்படுகிறது. அந்த அலை இயக்கம் அந்த உணவுக்குழல்ல, அதாவது வாய் முதல் மலக்குடல் வரை காணப்படக்கூடிய இந்த படலங்களில் ஏற்படக்கூடிய அந்த அலை இயக்கங்கிறது தசைகள் மூலமாக தான் அந்த அலை இயக்கங்கிறது நடைபெறுது. அதில் வந்து அந்த வட்ட தசைகளில் காணப்படக்கூடியது என்னென்னா நீள்வாக்கு தசைகள், நரம்பு வலைப்பின்னல்கள், இணை பரிவு மண்டல நரம்பிழைகள் ஆகியன உள்ளன. அதில் ஏற்படக்கூடிய அந்த அலை இயக்கம் இணை பரிவு மண்டல நரம்பிழைகளால் கட்டுப்படுத்தப்படுகிறது, அந்த நரம்புகளால். ஸோ அதுக்கடுத்து மூணாவது கோழை கீழ்ப்படலம். இங்கே காணப்படுறதுல கோழை கீழ்ப்படலம். இதில் தளர்வான இணைப்பு திசுவால் ஆனது. கோழை கீழ்ப்படலம் அப்படிங்கிறது ஒரு தளர்வான இணைப்பு திசுவால் ஆனது. இதில் நரம்புகள், இரத்த நாளங்கள், நிணநீர் நாளங்கள், சிறுகுடல் சுரப்பை கட்டுப்படுத்தும் பரிவு நரம்புகள் ஆகியன உள்ளன.
அப்போ கோழை கீழ்ப்படலத்தில் காணப்படக்கூடியதுன்னா அது வந்து ரொம்ப தளர்வான இணைப்பு திசு. இதில் நரம்புகள் இருக்குது, இரத்த நாளங்கள் இருக்குது, நிணநீர் நாளங்கள் இருக்குது மற்றும் சிறுகுடல் சுரப்பை கட்டுப்படுத்தும் பரிவு நரம்புகள் உள்ளன. சிறுகுடல் நீரை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த பரிவு நரம்புகள் அப்படிங்கிறது உள்ளது. இப்போ ஒவ்வொன்றிலையும் என்னென்ன காணப்பட்டது? இப்போ செரோசாவில் வந்து இணைப்பு திசு, மெல்லிய தட்டை எபிதிலிய செல்கள் எல்லாம் காணப்பட்டது. இணைப்பு திசு, தட்டை எபிதிலிய செல்கள் அப்படிங்கிறது காணப்பட்டது. பட் தசைகளில் வந்து நீள்வாக்கு தசைகள், நரம்பு வலை, அதாவது வலைப்பின்னல், இணைப்பரிவு நரம்பு மண்டல நரம்பிழைகள். ஸோ அப்போ அந்த இணைப்பரிவு மண்டல நரம்பிழைகளால் தான் அந்த இதில் ஏற்படக்கூடிய அலை இயக்கம், தசைகளில் ஏற்படக்கூடிய அலை இயக்கமானது கட்டுப்படுத்தப்படுகிறது. கோழை கீழ்ப்படலத்தில் தளர்வான திசுக்களால் ஆனது. அந்த கோழை கீழ்ப்படலம் அப்படிங்கிறது இந்த பகுதி தான். இது வந்து தளர்வான திசுக்களால் ஆனது. இந்த பகுதி, இந்த கோழை கீழ்ப்படலம்ங்கிறது தளர்வான திசுக்களால் ஆனது. இதில் வந்து இரத்த நாளங்கள், நிணநீர் நாளங்கள், நிணநீர் சுரப்பி ஜெர்ம்ஸை கில் பண்ணக்கூடிய அந்த நிணநீர் நாளங்கள், சிறுகுடல் சுரப்பை கட்டுப்படுத்தும் பரிவு நரம்புகள், சிறுகுடலில் உள்ள அந்த சுரப்பை கட்டுப்படுத்தக்கூடிய பரிவு நரம்புகள் ஆகியன உள்ளன. அப்போ உணவு பாதையின் உட்சுவரில் என்ன, உணவு பாதையோட அந்த உட்சுவரில் கோழை படலம் அப்படிங்கிறது காணப்படுகிறது. இந்த கோழை படலம் கோழையை சுரக்கிறது. கோழை படலம் அப்படிங்கிறது அந்த இடத்துல கோழையை சுரக்கக்கூடியது. ஸோ இதுதான் அதுக்கு அடுத்து உள்ளது. இப்போ நம்ம அந்த செரித்தல் அப்படிங்கிறது பார்த்தோம். அந்த செரித்தல் மற்றும் உட்கிரகத்தோட அதோட அந்த தொடர்ச்சி தான் பார்த்தோம். சிறுகுடலில் ஆரம்பித்து சிறுகுடலில் வந்து மூன்று பகுதிகள் காணப்பட்டது, அதான் பார்த்தோம். முன் சிறுகுடல், இடை சிறுகுடல், பின் சிறுகுடல் என்ற மூன்று பகுதிகள், அதோட அளவும் பார்த்தோம். அதுக்கடுத்து வாய்க்குழி, என்ன வாய்க்குழியை தொடர்ந்து அந்த சிறுகுடலில் உள்ள அந்த புருணர்சு சுரப்பிங்கிறது கோழை நொதியை சுரக்கக்கூடியதுன்னு பார்த்தோம். குடல் உறிஞ்சிகள் என்னன்றது காணப்பட்டது. இதான் அந்த குடல் உறிஞ்சிகள். இதில் காணப்படக்கூடிய அந்த தசை மடிப்புகள் இதுதான். இதில் வந்து எபிதிலிய செல்கள் காணப்படுது. இதான் அந்த எபிதிலியல் செல்கள், அந்த செல்களோட அந்த பகுதி இதான் குடல் உறிஞ்சி மேற்பரப்பு பகுதி. இது எல்லாமே ஒரு புருசு போன்று காணப்படும். இதான் குடல் உறிஞ்சி. இது குடல் பகுதி, மேலே இருக்கக்கூடியது இரத்த நாளங்கள். ஸோ இதன் மூலமாக தான் அந்த எனர்ஜி அதையெல்லாம் அப்சார்ப் பண்ண, குடல் உறிஞ்சிகள் மூலமாக உணவில் உள்ள அந்த நியூட்ரிஷனை வந்து அப்சார்ப் பண்ணக்கூடியது. அதான் அது பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன, பெருங்குடலில் மூன்று பகுதி, பிதுக்க பகுதி, பெருங்குடல் பகுதி, மலக்குடல் அப்படிங்கிறத ஒரு மூன்று பகுதி காணப்பட்டது, அதுவும் பார்த்தோம். அதே மாதிரி பற்களில் அந்த எனாமல் பகுதிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதுவும் பார்த்தோம். அதே மாதிரி மலத்துளையை சுற்றியுள்ள கோழைப்படலம் பல செங்குத்து மடிப்புகளால் ஆனது. இம்மடிப்புகளில் வந்து தமனிகளும் சிரைகளும் இருப்பதால் நான் இந்த இடத்துல ஏதாச்சும் புடைப்புகள் ஏற்பட்டால் அதான் மூலம்னு சொல்லுவோம், ஹெமராய்ட்ஸ், மூலம், பைல்ஸ் அண்டு ஹெமராய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், தோன்றும். ஸோ அதுக்கடுத்து உணவு பாதையோட அந்த படலங்கள் பார்த்தோம். ஓகே, thank you students. அடுத்த டாப்பிக்கு நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். Okay, thank you students.